தளவாய், சின்ன தளவாய், என்ன ஊர்ரா,
காண போல என்ன ஊரண்டு
என்ன ஊருன்னு சொல்லி சொல்ல, என்ன ஊருன்னு தெரியல. பைக் பின்னி காற்று காணாதா? ஒரு ஒரு பக்கம் தூக்கி தூக்கி இழுத்து போடுது, காற்று காண நினைக்கண்டா.
இருக்கா காற்று கூட அடிக்குது.
பின்னி காற்று
அங்கே அகத்திக்குழி,
அகத்திக்குழியா? வேற
வேப்போட்டான் வேப்போட்டான் வேப்போட்டான்.
என்னது? தோப்ப வட்டான், வேப்ப வட்டான். அப்போ நிறைய ஊர்கள் இருக்குண்ணே.
எங்கே போகிறீங்க?
நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் யூடியூப் சேனலில் எங்களோட இதுக்கு வீடியோ எடுக்கோம். உங்களை ஊரெல்லாம் சுற்றி வெளிநாட்டுக்காக்கெல்லாம் பார்ப்பாங்க.
ஆ ஆ எந்த இடம்?
அதான் கூட கேட்ட என்னென்ன ஊர் இருக்குன்னு. நாங்கள் கலாஞ்சடி.
களவஞ்சேரி.
ஓ,
இது தடவான்றது தான்.
இது
இது தடவா அங்கே அகத்திக்குழி, அங்கே வேப்போட்டான்.
அப்படின்னு அப்படியே ஊருக்குள்ள வரணும். அப்படி நேரா என்னது பாலேசன் என்னன்னு நமக்கு தெரியாத ஊர்லாம் இருக்கு.
பாலசேனு பாலேசேனு.
அப்போ ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் மேன், welcome back to நம்ம சேனல். நம்ம சேனல் புதுசு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம செங்கலடியில் நிற்க முக்கியமான ஒரு விஷயம் சொல்லணும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஹெல்ப் பண்ண கேட்டிருந்தேன். நம்ம ஒரு வீடியோ Travel பண்ணும்போதே கேட்டிருந்தேன். அது சில பேர் நீங்கள் அவதானம் சேர்ந்ததில்லை. இப்போ ஸ்கூல் படிக்கிற பிள்ளைகளுக்கு கொப்பி சாமான் பண்ணிட்டு நம்ம போன முறை ஒரு நாற்பத்தஞ்சு பிள்ளைகிட்ட ஹெல்ப் பண்ணேன். எனக்கு நிறைய பேர் ரெக்கார்டிங் அனுப்பியிருந்தாங்க, கொப்பி வாங்கணும் கொப்பி வாங்கணும். இப்போ கிட்ட நே இன்றைக்கு தான் தெரியும் நம்மளோட அரசாங்கத்தால், அதாவது அனுர அரசாங்கம் இருக்குது தானே, நம்மளோட புதிய அரசாங்கம், அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு குடும்பத்தில் ஒரு ஆளுக்குண்டு இல்லை, ஒரு குடும்பத்துக்கு ஒரு ஒரு அந்த ஒரு குடும்பத்துக்குண்டு இல்லை, ஒரு குடும்பத்தில் எத்தனை பிள்ளைகளுக்கு, நாலு பிள்ளைகள் இருந்தாலும் நாலு பிள்ளைகளுக்கு, ஒரு பிள்ளையில இருந்தால் ஒரு பிள்ளைகளுக்கு ஆறாயிரம் ரூபா படி படிக்கிற பிள்ளைகளுக்கு கொப்பி சாமான் இது கொடுத்துருக்காங்க.
ஒவ்வொரு புள்ளிகளுக்கும் ஆறாயிரம்.
ஆமாம், ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஆறாயிரம் ரூபா. ஒரு குடும்பத்தில் நாலு பிள்ளைகள் இருந்தால் நாலு பிள்ளைகளுக்கும் ஆறாயிரம் ரூபா படி ஒவ்வொரு ஒரு பிள்ளைகளுக்காக கொடுத்துருக்காரு. இந்த சனங்கள் அதெல்லாம் நம்மகிட்ட சொல்லவே இல்லை. நானும் இது வரைக்கும் நம்ம நியூஸ் பக்கம்லாம் போய் எட்டி பார்க்குறது இல்லையே, யூடியூப் பக்கம் தானே கிடைக்கிற கூடுதலாக. இப்போ டிக்டாக்கில் தான் தம்பி இவனில் பார்த்தேன்னு சொன்னாங்க, இப்படி கொடுக்காங்க. பேர் வீட்டை விசாரிச்சேன்னு. ஓமாம், எங்களை விட்டு எங்கள் தங்கச்சி பிள்ளைகளுக்கெல்லாம் கொடுத்துருக்காங்கடா, எல்லாருக்கும் அப்படி தான் கொடுத்துருக்காங்க ஊரெல்லாம். ஆனால் ஒருத்தர் அப்படி சொல்லவே இல்லை. நிறைய ஆட்கள் வந்து என்கிட்ட கேட்டு கொப்பி வாங்கணும், பேக் வாங்கணுன்ட்டு. இதுக்கு நான் இப்போ என்ன சொல்ல வரேன்டா, புலன் போய் புலன் பெயர்ந்து போயிருக்கீங்க தானே, பெரிய நாட்டில் போயிருக்கீங்க அவங்க ஒரு பக்கம், அடுத்தது இந்த கத்தார் சவுதியில் இருக்கீங்க தானே அவங்க ஒரு பக்கம், இப்படி ஊருக்குள்ளேயே கொஞ்சம் பேர் இருக்கும் அந்த உதவி பண்ணுறதுக்குன்ட்டு அவங்களாம் ஒரு பக்கம். இப்படியான ஆட்கள்லாம் திருடுறாங்க. கொஞ்சம் அவதானிச்சுட்டே இருங்க. யாருக்கும் உதவி செய்யறா ஃபுல்லாக விசாரித்து போட்டு உதவி செய்யுங்க. உதவி செய்யலாமா இல்லையான்ட்டு. இப்போதைக்கு கொப்பி சாமான் கொடுக்கறதுக்கு உதவி நீங்கள் செய்ய வேணாம். ஏன்னா இப்போ அரசாங்கத்தில் ஒரு பிள்ளைக்கு ஆயிரம் ரூபாய் படி, அந்த ஆறாயிரம் ரூபாய் படின்றா ஜோதிச்சு பாருங்க, தாராளமாக காணும் கொப்பி சாமான் வாங்குறதுக்கு தாராளமாக காணும்டா. மேல் மிச்சமாக காணும் ஆறாயிரம் ரூபாய் படி கொடுத்துருக்கு இந்த அரசாங்கத்தை. ஒரு வேற ஒரு அரசாங்கம் இந்த மாதிரி செஞ்சது இல்லை. இந்த அரசாங்கம் தான் ஒரு பிள்ளைக்கு ஆறாயிரம் ரூபாய் படி கொடுத்துருக்கு. என்னதுக்காக சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, புலம்பெயர்ந்த நாட்டில் இருந்து எவ்வளோ பேர் ப நிறைய பேர் கேட்குறான், வெளி பெரிய நாட்டில் இருக்க அவனுங்களை அனுப்பும்போது உங்களுக்கு என்னடா பிரச்சனை, நீங்கள் உங்களோட வாயெல்லாம் பொத்திட்டு கிடக்கலாம் தானே கேட்கலாம். அவங்களோட நீங்கள் இந்த ரேஞ்சில் தான் பழைய பார்த்துருப்பீங்க, நாங்கள் இந்த ரேஞ்சில் பார்த்துருக்கோம், பக்கத்துலேருந்து பழகிருக்கோம். அவங்க படுற கஷ்டங்கள் துயரங்கள் எல்லாம் நமக்கும் தெரியும். நான் நிறைய பேரோட கதைக்கு ஃபோன் கேட்கிறபடியா அவ்வளோ குளிர் இந்த காசு அனுப்புகிறாங்க. கத்தார் சவுதின்றா போல் உங்களுக்கு சும்மா இல்லை, அவ்வளோ வெயில்.
எங்களுக்கு அனுபவம் இருக்குது, அந்த அனுபவத்தில் சொல்கிறேன். அவ்வளோ வெயிலில் கடந்து காசு அனுப்புகிறாங்க. நீங்கள் இப்படி பொய்யெல்லாம் சொல்லி கேட்காதீங்க. அதுக்கு தான் சொல்கிறேன் நான். இந்த வீடியோ என்னதுக்கு எடுத்த காரணம் பார்த்தீங்கன்னா, என்னோட உதவி கேட்டார்கள், பொய்யை சொல்லி கேட்டார்கள். இனி நான் உதவி உதவி செய்கிற மனப்பாங்கத்திலே இல்லை, எனக்கு தேவை, நான் உதவி செய்ய மாட்டேன்டா இனிமே. அப்படிதான் ஒருவருக்கு என்ன பொய்யை சொல்லுது. சரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அதை விட்டு நம்ம Travel பண்ணுவோம், வாங்க போவோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே நிற்கணும் பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம செங்கலடியில் நிற்கும். இப்போ இது செங்கலடி தான். இப்போ எவ்வளோத்துக்கு மாறிட்டு பாருங்கள், சிக்னல் வந்துட்டு இப்போ ரவுண்ட் அபவுட் இவ்வளோ நிறைய இது மாறிட்டு அப்படியே. இப்போ இன்றைக்கி நம்ம கருத்த பாலத்தால் தான் போக போகிறோம். போகும்போதே உங்களுக்கு எல்லாத்தையும் நான் அப்டேட் பண்ணுறேன். நிறைய விஷயங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் அப்டேட் பண்ணுறதுக்கு நாட்டில் எவ்வளோ சம்பவங்கள் நடந்திருக்கு நமக்கே தெரியாமல் இருந்திருக்கு பாருங்களேன். என்னவோ தெரில, இன்றைக்கி அங்கே பக்கம் தான் கடும் மழையாக இருக்கும் போல். பாலத்தை தாண்டி என்னடா ஒரு சா இருட்டு பேரில் கிடக்கு.
நம்ம வந்து தானே
நாங்கள் வந்தால் ஒன்று மழை வரும், இல்லை சூரிய பகவான் வந்து மறைஞ்சு போயிடுவார் எங்கேயாச்சும்.
நம்ம போனா தான் கடலுக்கு திரளாக.
ஆ ஆ ஓண்டா ப்ரோ, அது என்ன தெரியல. நாங்கள் போனால் கடலும் திடல் தான். இங்கே இருங்க, இதில் போகும்போது பிள்ளையார் ஒன்று இருக்காரு. எப்படிக்காரு பிள்ளையாரப்பா?
இவனுக்கு கொஞ்சம் நல்ல புத்திய கூடப்பா சொல்லிட்டேன்.
சொல்லிட்டியாடா?
செஞ்சிருவான்.
எனக்கு நல்ல புத்தி கிடைச்ச உனக்கு கிடைச்ச மாதிரி தான், பயப்படாத.
இது குறைஞ்சி கிடந்தாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், நல்ல ஒரு வியூ ஒன்று வருது, பாலத்து வியூ. நான் உங்களுக்கு காட்டுறேன். அதுக்கு முதல்ல நம்ம ஒரு இன்டர்வியூ வீடியோ எடுத்துகிட்டு போயிடுவோம். மழை வாரத்துக்கு முதல்ல பிற வீடியோஸ்லாம் நம்ம எங்கேயாச்சும் எடுத்துக்கலாம். முக்கியமான விஷயம் சொல்லணும், வாங்க அப்டேட் பண்ணுறேன் எல்லாத்தையும். என்ன பாலத்துலேருந்து அப்டேட் பண்ணுவாடா ப்ரோ, இல்லை ஒருத்தர் எங்கே ஒரு திருப்பு மரத்தை? எஸ், இப்போ நம்ம எங்கே நிற்கும் பார்த்தீங்கன்னா கருத்த பாலம். ஆனால் சிவ ஏன்டா அது கருத்த பாலமாக தானே நினைச்சு
கருத்த பாலம் இல்லை, சிவத்த பாலம். அது கோரை கிரீம் போட்டு கொஞ்சம் சிவத்து போயிட்டு.
யா கோரை கிரிமா அப்படின்னு என்ன கிரீட்டா ப்ரோ?
ஆ
அது நமக்கு தெரியாதே. அந்த பொம்பளை பிள்ளையெல்லாம், அந்த பொம்பளை பிள்ளைய நான் பிள்ளைய தர காரணம் தானடா.
அதை அதை போட்டு அதை போட்டு நிறைய பேர் வெளியே அடிக்காங்க. எல்லா பிள்ளைகளும் எல்லாம் வந்து அடிக்க போகிறாங்க.
எல்லா பிள்ளையும் இல்லை, எல்லா பொடியனும் இல்லை, நிறைய பொடியனுங்களை அவன் ஆள் மாதிரி திருறான்.
இல்லடா, பொடியில சொல்லலாம்.
ஆ
இப்போ
ஓட்ட பொம்பளை பிள்ளையோட மோசம் பொடியனை தான் திருறானுடா. என்னடா சத்தமெல்லாம் பலமாக கேட்குது ஃப்ரெண்ட்ஸ்.
வெள்ள வெள்ளத்தில் பாதி வைத்திருக்காம நீ கோப்ப உடஞ்சி நான் இல்லை
இந்த சாய சத்தமெல்லாம் கேட்குது ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கால போகிறதா போகடாவா?
உளுந்தாக்கலாம் தண்ணிக்கலாம் வாங்க.
அது சத்தம் கேட்குது தெரியுது. அதுக்கு மேலே நீ இருக்குதாப்பா. இது என்னடா இது?
அதான் பழைய பாலம்.
பழைய பாலம் நீ செஞ்சு கொடுத்ததுனே முடுக்கா பாரு கைத்தில் அதில் இருந்து. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கருத்த பாலம் வந்தோம் சிவத்த பாலமாக இருக்குது. சரி சரி காணு, வா வா நமக்கு.
கருத்த பாலம் ஒன்று சொல்லப்படா.
டேய் சனி சனி கூடாடா, வா போல வைக்கல. இங்கே பாருங்க, நல்ல ஒரு வியூ இருக்குது பின்னுக்கு, அப்படியே காட்டுறேன் தெரியுதா?
இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த இருக்க பாலம், இந்த இருக்க பாலம் இருக்குது தானே, இந்த சைடில் நடந்து திருறதுக்கு கட்டி கொடுத்துருக்காங்க.
துண்ண துண்ணப்படுமா?
ஃபோட்டோ ஷூட்டுக்கெலாம் சூப்பர் தான். ஃபோட்டோ ஷூட்டுக்கு
கொட்ட கொட்ட துண்ணப்படுமா? வந்து
எரிதுண்டல் தான்டா போடலாம். சரிவா நம்ம போவோம். நாங்கள் உங்களை போகல எல்லாத்தையும் அப்டேட் பண்ணுறோம். இங்கே ஐயா மாட்டுக்கு புல்லு கொண்டு போகிறாரு.
மாட்டுக்கு புல்லு புல்லு இல்லடா, அது மண்டாம்
புல்லு அந்த பன் இது பாயில் இருக்கிறது தானே, பன் பன்
வாயிலைக்கிறது. புல்லும் தெரியுது இல்ல, பண்ணும் தெரியுது இல்ல.
முதல்ல உசிரை காப்பாற்ற அக்கறைக்கு போவோம் வாடா. என்னடா சத்தம் இப்படி கோரசா கேட்குது? எங்களையே ஏமாற்ற பார்த்துருக்கீங்கண்ணே. நானும் பாவம் கொப்பி சாமான் வாங்கி கொடுக்க அன்னைக்கு ரெக்கமெண்டேஷன் பண்ணி கேட்போட்டு பார்த்தா எங்களுக்கே கோசை கொடுத்து விட்டீங்களே. கேட்பேன் இனி யாருக்கும் உதவி இனி யாருக்கும் உதவி செய்கிறேன்டா.
இனி செய்வேன்.
ஃபுல்லாக விசாரித்து போடுற மாதிரியா செய்கிறேன். நான் வளமே அப்படி தான் செய்கிறேன். நாங்கள் இந்த பிள்ளைகள்ற விஷயத்தில் கொஞ்சம் இதாகிட்டோம். என்னடா பார்ப்போம், இனி பார்க்க. ஃப்ரெண்ட்ஸ் வாங்க இந்த வியூவை பார்ப்போம் போயிட்டு. பாலத்தில் இறக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு வயல்கள் விதைச்சிருந்தாங்க அண்ணன். ஏன்னா எவ்வளோ தூரத்தில் இந்த கொல்லியில் கஷ்டப்பட்டு பார்த்தீங்கன்னா காட்டு வழியை போய் எடுத்து வந்து கொத்திட்டு வந்து ஊருக்குள்ளே விற்பாங்க. ஒரு கட்டு ஒரு கட்டு ஆயிரம் ரூபா ஆயிரத்தி அப்படியே ஆட போகுது ப்ரோ.
என்னத்துக்கு
அந்த கொல்லிக்கட்டு அப்படி ஒரு கட்டு
வாங்க
என்ன வெட்டி போட்டாங்கடா வயல் இது. ஓ விதைச்சி பச்சை பச்சைன்னு கிடந்துடாப்பா. நான் வந்து ஃபோட்டோஸ் உன வீடியோ ஒன்று அனுப்பினேன். இந்தப்பா முடிஞ்ச இப்போ வெட்டி முடிஞ்சு. நல்ல சீன் ஒன்று இருக்கும் பார்த்தா வெட்டி முடிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ். அது இங்கே பாருங்க, இன்றைக்கு ஃபுல்லாக நம்ம இந்த ஏரியா பக்கம்தான் பார்க்க போகிறோம். எனக்கு அந்த மைண்ட் செட்டில் கதைக்கிற மூடே வரல ஃப்ரெண்ட்ஸ். என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எப்படியெல்லாம் சொன்னால் நம்மளை ஏமாத்துதல். படிக்கிற விஷயத்தில் பார்த்தீங்கன்னா படிக்கிற விஷயத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம யோசிக்கலை. நான் அப்போ எனக்கு தெரிஞ்சாக்கிட்ட ஹெல்ப் கேட்டேன். நான் உடனே இலங்கையில் இருக்காங்க, வெளிநாட்டில் இருக்காங்கள்ட்ட, இலங்கையில் இருக்காங்கள்ட்ட உடனே இன்றைக்கு இப்போ இன்றைக்கு பண்ணுறேன்னு இருந்தேன், இன்றைக்கு கொடுப்போம்னு இருந்தேன். நாங்கள் வீட்டை தான் இப்போ கேட்டேன். ஊருக்குள்ளே கொஞ்சம் பேர் கொப்பியெல்லாம் கொடுத்துருக்காங்களாம், ஒரு அரசியல்வாதி ஒரு ஆள் தான் சொல்லி கொடுத்துருக்காங்கன்ட்டு. அப்போ என்னம்மான்னு கேட்கும்போது தான் அப்புறம் நம்மளோட புதிய அரசாங்கத்தாலையும் அனுர அரசாங்கத்தாலையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஆறாயிரம் ரூபாய் படி கொப்பி வாங்குறது கொடுத்துருக்காங்க. அப்போ நம்மளோட ஒரு வார்த்தை சொல்லலையே நமக்கு தெரியாது. எங்கள் அம்மாவுக்கு சொன்ன மாதிரி தான் தெரியும் எனக்கு இப்படி தான் கொடுத்துருக்காங்கன்ட்டு. அதுக்கு பிறகு நான் காலையில் இப்போ ரெக்கார்டிங் போட்ட ஆக்களுக்கு என்ன மாதிரி கொப்பியெல்லாம் வாங்குறதுக்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுத்தா இப்போ என்னத்துக்கு நீங்கள் என்னட்ட பொய்யை சொல்லி கேட்டு கேட்க ரெக்கார்டிங்கை போட ரெக்கார்டிங் ஒரு பதில் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சத்தத்தையும் காணல. இதுதான் லைஃப். யூடியூப்காரன் கள்ளன் கள்ளன்னு சொல்கிறத விட யூடியூப்காரனை ஏமாத்துற நீங்கள்லாம் எப்படிப்பட்ட கள்ளனாக இருப்பீங்க? இப்போ எல்லா யூடியூப்காரனும் கள்ளன் இல்லையே, நேர்மையாக கொடுக்குறாக்கள் இருக்காங்க தானே.
சரி ஓகே, அவங்கள விடுங்க, ஏதோ கஷ்டத்தில் இது கேட்டிருப்பாங்க, விட்டுருவோம். இங்கே பாருங்க, ஃப்ரெஷ்ஷாக மீன் வாங்குறேன்னா இங்கே பக்கம்லாம் வரலாம், நல்ல மீன்லாம் கிடக்கு. பக்கத்தில் இருக்காங்கள ஓகே, தூரத்தில் வராங்களே கஷ்டம். இங்கே பக்கம் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய ஊர்கள் இருக்குது. நாங்கள் வந்த விதம் வந்து பார்த்தீங்கன்னா குறைவு. அதால் நாங்கள் ஒவ்வொரு இடமா போய் சுற்றி தெரிஞ்சவங்களுக்கு எந்தெந்த இடங்கள் நல்லா இருக்கோ அந்தந்த இடங்களை உடனே அப்டேட் பண்ணுறோம். இந்த ஊருகளெல்லாம் இப்படி நிறைய ஊர்களுக்கு போக வேண்டிய வேலை கிடக்குண்டை. இங்கே என்ன ஊரில் வரணும் தெரிஞ்ச ஊர் கிடக்கு?
தெரியல, அது அதை என்ன கேட்பேன்.
இல்லை, நமக்கு வேறு ஏதோ ஊர் கிடக்கு, நம்ம போகணும்னு சொன்னோம். என்ன ஊர் அது?
ம்
ஆயித்தியமலை. ஆயித்தியமலை இல்லை, இங்கே வேறு என்ன ஊருன்னு கிடக்கு? என்ன ஊர்?
புல்லுமலையா?
ஆ, புல்லுமலை.
புல்லுமலையா?
என்ன ரைட், நம்ம கொஞ்சம் இடத்துல போயிட்டு அப்படியே புல்லுமலையும் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வருவோம் ஃப்ரெண்ட்ஸ். புல்லுமலையில் குளிக்கிறதுக்கு ஒரு இடம் எங்கேயோ இருக்குன்னு போட்டிருந்தானே, எங்கேன்னு தெரில. யாரோ ஃபோட்டோஸ்லாம் போட்டிருந்தேன், நான் எவ்வளோன்னு தெரில. அதை நம்ம தேடி கண்டுபிடிக்கிறோம். இங்கே பாருங்க மீன். ஆ,
எந்த ரோடு எங்க போறது?
இந்த ரோடு எங்கே போகுதுன்னு தெரியல ப்ரோ. இந்த ரோட்டை பார்த்தீங்கன்னா பதுளை ரோட், பதுளை ஹைவே ரோட்டு தான் இது, பதுளை ரோட்டு. நீங்கள் அதில் பதுளைக்கு போகிறேன்டா இந்த ரோட்டில் எடுத்தீங்கன்னா சரி லேசாக போயிடலாம் அப்படியே. ஆனால் கடும் ஸ்பீடாக போகாதீங்க, ஏன்டா வாகனம் இதில் வார வீதங்கள் வந்து பார்த்தீங்கன்னா குறைவு. அதால் நிறைய பேர் இழுத்து போவீங்க. போனீங்கன்னா ஒன்றும் பண்ணல, அது அப்படியே போகிறான். ஆக்சிடென்ட் கூட படுற இடம் ஃப்ரெண்ட்ஸ் இந்த இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா. இங்கே பார்க்க ஃபுல்லாக காடாக தான் இருக்கேன்டா. இந்த கடை சைட்டெல்லாம் ஃபுல்லாக காடு மாதிரி தான் இருக்குது. இவரத்த குப்பைகள் கொட்டுற ஒரு இடம் ஒன்று இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அது போயிட்டு தள்ள. ஆனால் அவரத்த யானையெல்லாம் வர கூட குப்பை குப்பை கொட்டுற இடம் இருக்குடா ப்ரோ. ஒருத்த ஒருத்த யானை வார கூட இது இறக்கத்துலையோ ஒருத்த போயிட்டு வரல. வாங்க பார்ப்போம். ஆ, இந்த இருக்கிற இடம் தான் நினைக்கிறேன். இதுதான் குப்பைகள் கொட்டுற இடம். பின்னேரத்தில் யானைக்களை தெரியுதாண்டு ஒரு தகவல் தெரியல. எதால் வருது எதால் போகுதுன்னு தெரியலையே. வளைச்சி இது போட்டிருக்கு, அது வரும் ஏதாச்சும் ஒரு வழியால் வரும். வாவ், இந்த ரோட்டுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் காசு. எப்படி பார்த்தீங்களா ரோட்டை? பெட்ரோலை வேறு அங்காலே அடிப்பேனடா ப்ரோ.
ஆ அங்க அங்க இருக்கியா வெறிச்சட்டு?
பெட்ரோலை வேறு அங்கேயும் பார்த்து அடிப்பானே. அங்கால பக்கம் அந்த என்ன மகோயாவா
இல்ல, அங்கால அங்க மகோ அங்க போகணும்டா உங்களுக்கு.
அது ஒருத்தர் அடிச்சு அடிப்போமா?
வருது அடிச்சிருக்கு. வண்டியெல்லாம் என்ன என்ன
சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இவிடத்தை பெட்ரோல் அடிச்சுட்டு போவோம். அடிச்சு போங்க, வீடியோ கண்டினியூ பண்ணுறோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம இவிடத்தையே பெட்ரோல் அடிச்சாச்சு. ஏன்டா எனக்கு எங்களுக்கு அங்கே பக்கம் பெட்ரோல் கிடைக்குமான்னு தெரில, அதான் நாங்கள் இவிடத்தையே அடிச்சிட்டோம் பெட்ரோல்லாம். இங்கெல்லாம் ரெண்டு பக்கம் விதைச்சிருக்காங்க. பின்னேற நேரங்களை பார்த்தீங்கன்னா இந்த ரோட்டால் வரையில யானைக்கில் தெரியும் ஃபுல்லாக. என்ன ப்ரோ சோழன் சாப்பிட போறியா?
இல்லை, சாப்பிட இல்லை.
ஐடியா இல்லையா? ரோட்டோரமாக பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சோழன் விற்காங்க, அப்படியே அவிச்சு கொடுக்காங்க. சோழன் சாப்பிடல அவன், இல்லாடி வாங்கி சாப்பிட்ருக்கலாம். பா கண்ணு கட்டுற திசையெல்லாம் பச்சை பச்சையாக இருக்குது. பனி பெய்யுது நினைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், பனி பெய்யுது. சங்கர்புரம் எங்கே ஒரு ஏரியா சொன்னாருடா, என்ன ஏரியா எங்கே சொன்னவர்? ஏதோ ஒரு ஏரியா ஒன்று சொன்னார் நம்மளோட ப்ரோரால், என்ன ஏரியான்னு தெரில. அந்த இடத்துக்கு அப்படி போயிட்டு போவோம். இந்த ஊர் எங்கே போதோ?
ஊருக்கு விடுவோமா?
ஆ
ஊருக்குள்ள
ஊருக்குள்ளே புல்லுமலை போயிட்டு வந்த வரையில் அப்படி சுற்றி வரும் இல்லாடி. என்னடா ஒரு அந்த சிவப்பு கலர் தெரியுது,
அது மட்டும்
மண்ணை தோன்றானுல்ல. தோண்டட்டும் தோண்டட்டும். இங்கெல்லாம் என்ன ஊர்கள் இருக்கு? பன்குடாவெளி, இங்கே பன்குடாவெளி இப்படியான ஊர்கள் இருக்கு. முக்கியமாக நாங்கள் ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டோம். எங்கள் எங்கடா பூரா வவுணதி இல்லைண்ணே
இந்த ஊர்
ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஊருக்குள்ளால போக போகிறோம் இப்போ ஃப்ரெண்ட்ஸ். இங்கே என்ன ஊர் தெரியுமா? தலவா இருக்கு, சின்ன தலவா, பாதிச்சு பாலச்சேனை புதுசாக இருக்கு தளவாய் பக்கத்தில் அங்கே Chenkaladi பக்கத்தில் அங்கே உள்ளுக்குள்ளே இங்கேயும் ஒரு தலவா இருக்குது.
சின்ன செலவா பாலச்சேரி
ப்ரோ தான் இங்கே கூட்டி வந்தான், வாங்க போவோண்டு.
பச்சை பச்சை நிற்காது.
ம் நம்ம பார்க்க நம்ம எடுக்கிற இடமெல்லாம் பச்சை பச்சை தானே ப்ரோ. ஃப்ரெண்ட்ஸ் தளவாய், சின்ன தளவாய், பங்குல என்னடா என்னெல்லாம் ஊர் இருக்கு, வாங்க பார்ப்போம். போகிற வழியிலேயே பார்த்தீங்கன்னா இவரத்த ஒரு பிள்ளையார் கோயில் இருக்குது. அவர் ஆசீர்வாதத்தை பெற்று கிளம்புவோம் இங்கேருந்து.
அதான் இதான்.
எப்படி ஏரியா அதுனா பின்னே நேரத்தில் வரலாம் முதல்ல இந்த ஊர் வழியெல்லாம். என்னடா குறுக்க கௌசிக் தெரிவார் போல ஃபுல்லாக வேலி கட்டிக்காங்க. கௌசிக்கு தான் வேலியை கட்டிக்காங்க. யானை
இது ஆக்கிற படம் பிரிச்சு வச்சாங்க
யானை யானை பெரியப்பா தெரிவார் ஃபுல்லாக. இந்த இது கௌசிக் இல்லை, அதை தான் பார்த்தேன்.
அவசியம் இல்லது.
யானை பெரியப்பா வந்து பெரியப்பா வந்துட்டு போயிருக்காருன்னு பார்த்தேன். இல்லை பெரியப்பா வரல ஏரியாக்கள் இன்னும். இந்த ரோட் ஃபுல்லாக அந்த ஸ்கூலாடா, ஸ்கூல் தான் நினைக்கிறேன் ப்ரோ. அந்த திருறது அப்படியே ஃபுல்லாக போகும் போல நினைக்கின்றோம்.
இந்த ரோட்டா
இங்கெல்லாம் காட்டு அப்படியே ஆகும்
எங்க ரோட்டு ஒரு வட்டிக்கோ
ஊருக்கு ரவுண்ட் இங்கே காட்டு, அப்படியே ஊரை காட்டி ஆகும். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே கிராமங்களை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. சரியா, நான் உங்களுக்கு அதான் காட்டி வரேன். எங்களை போல்
இந்த ரோட்டு இந்த ரோட்டு
தளவாய், சின்ன தளவாய், என்ன ஊர்ரா
காண போல என்ன ஊர் வந்துருச்சியா
என்ன ஊருன்னு சொல்லி சொல்ல என்ன ஊருன்னு இல்லை. பைக் பின்னி காற்று காணாதா? ஒரு ஒரு பக்கம் தூக்கி தூக்கி இழுத்து போடுது, காற்று காண நினைக்கண்டா.
இருக்கா காற்று கூட அடிக்குது.
பின்னி காற்று கூட இருக்கா?
ஓ
இங்கே பாருங்க ஊருக்குள்ளே எப்படி சோழன்லாம் போட்டிருக்காங்க. சோழன்லாம் காட்டு ப்ரோ, இங்கே வந்து திருப்பி
அது போன
அப்படி காட்டி வாங்க. சோழன் இல்லை. கிராமங்களுக்கு கூட வந்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா தோட்டங்கள் தான் கூட இருக்கும் ஃபுல்லாக. ஓ இந்த ரோட்டில் எங்கடா போகுது? கோழிகள் எடுக்க வாரான், பிடிச்சி கட்டுங்க. இவன் கோழி கலக்க கோழிகள் எடுக்க இந்த கல்லை பிடிச்சி கட்டுங்க வா. எப்படி இருக்குண்ணே ஊரு? இது என்னடா அது கோழியாடா? அது வெளிநாட்டு பறவை மாதிரி தெரியுது. விசா கூட திறக்கிருப்பானுங்களோ? இங்கே இருக்கிற வீடுகளை நோட் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ வள எவ்வளோ எல்லாம் நீட்டாக இருக்குது பார்த்தீங்களா? இது ஃபுல்லாக கிரவல் பண்ணுறா என்ன எவ்வளோ அழகான கிராமங்கள்லாம் கிடக்கு. இங்கே தோட்டத்தில் இது எங்கடா போகுது? இது எங்கடா போகுது?
இது அங்கே ஆரம்பத்தில் வேறு மாதிரி
ஆ இது எங்கே போகுது அப்ப?
அதே போல அவன் நான் வெட்டுறான் உங்களா வெட்டு
அது இது ஸ்கூல் தளவாய் சுவாமி அஜயநாத வித்யாலயம். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே இருங்க. தளவாய் பன்குடாவெளி, பன்குடாவெளி, பன்குடாவெளி. ஓகே எடுத்தியா பிரதர்? இது என்ன கோயில்? இது விஷ்ணு கோயிலா? விஷ்ணு கோயில் தானே கண்டது. விஷ்ணு சில அடகு.
இன்னும் பழைய கட்டிடங்கள் போல் உடஞ்சி போய் கிடக்கு ஃபுல்லாக. என்ன அடிக்காங்க பயறு.
பயிறு
ம் இவர்கிட்ட அடிக்கடி கேட்கணும், ஏன்டா இவர் தான் பழைய விவசாயி.
பழைய விவசாயி.
பழைய விவசாயி தான் இப்போ மாடர்ன் விவசாயம் மாறிட்டு. யார் யார் கட்டி வச்சு அடிக்க போறானு இதில் வா, ஏதோ பதுங்குறானே, சுற்றி சுற்றுறானே புள்ள குட்டி வாக்குறேன். டேய் கிணறாடா இது,
எத்தனை கரெக்டாக
கிணறாடா போகிற இது
கிணறு இல்லை, மேடை இருக்கு. அதான் அவங்க மூடி வச்சுருக்காங்க.
பழைய கிணறு ஏன் மூடிட்டாங்க?
தெரியல மேலே.
இது என்னது இது? வாரம் வாரம் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்காதீங்க, அங்கிறது வந்து என்ன செய்யறானு கொஞ்சம் வீடியோவா போடுவாப்பா பாருங்க. நம்மளோட ஊர் தானே அது, இவ்வளோ அழகாக தெரியுதுன்ற மாதிரி இருக்கும் போகிற எடிட்டிங் நான் போட்டு வைக்கும் போது. நாங்கள் இனி மெயினாக போகல, டேரக்ட் ஊர் தானே ஃபுல்லாக. என்ன ப்ரோ இங்கே பாருங்க, எங்கள் ஊரு மேலே வச்ச பாசம் சொன் இப்படியான ஊருக்கு எங்கே நாங்கள் சொர்க்கத்தில் வர மாதிரி ஒரு ஃபீல் பண்ணுவோம் நாங்கள்.
இது
அப்படியே எல்லா பாட்டும் மட்டக்களப்பு கிராமத்துக்கு பொருந்துண்டா. எதை எந்த பீஜியாக போட்டாலும் போடுங்க, கிராமத்து பீஜி எந்த பீஜி ஊரை பற்றி போடுங்க, மட்டக்களப்புக்கு அப்படியே
விவோ பார்த்தியா?
அப்படியே அழகாக பொருந்தும். அண்ணாட்ட கேட்போம், அண்ணன் இங்கே என்னென்ன ஊர் கிடக்கு? இங்கே என்ன ஊர் இருக்கு?
இது தடவா
இது தலவா சின்ன தலவா. இங்கே பக்கம் என்ன ஊர் இருக்கு?
அங்கே அகத்திக்குழி
அகத்திக்குழியா? வேற
வேப்போட்டான் வேப்போட்டான் வேப்போட்டான்.
என்னது? தோப்பவட்டான், வேப்பவட்டான். அப்போ நிறைய ஊர்கள் இருக்குண்ணே.
எங்கே போகிறீங்க?
நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் யூடியூப் சேனலுக்கு எங்களோட இதுக்கு வீடியோ எடுக்கோம். உங்களை ஊரெல்லாம் சுற்றி வெளிநாட்டுக்காக்கெல்லாம் பார்ப்பாங்க.
ஆ
அதான் கூட கேட்ட என்னென்ன ஊர் இருக்குன்னு.
எந்த இடம்?
நாங்கள் கலாஞ்சடி.
களவஞ்சேரி.
ஓ
இது தடவான்றது தான்.
இது தலவா சின்ன தலவா. அவர்த்த ஒரு கிணறு கிடக்கு தானே, அது மூடி கிடக்கு. பெரிய கிணறு உண்டு. கிணறு தானே ஒருத்தர் இருந்தது.
நான் கவனிக்கல.
அங்கே ஒரு பெரிய கிணறு மாதிரி உண்டு, பெரிய ரவுண்ட் மாதிரி கிடக்கு, மூடி இருக்காங்க. அது கிணறு அது இல்லையே,
ஆ என்ன நான் இதுக்குள்ளே வந்தேன், நான் கவனிக்கல.
கவனிக்கலண்ணே. உள்ள இருக்கு. இதுக்கு இங்கே என்ன வேறு என்னென்ன ஊர் இருக்குது
இது வந்து அகத்திக்குழின்றது தடவா. இது தடவா அங்கே அகத்திக்குழி அங்கே போய் போட்டான்.
அப்படின்னு அப்படியே ஊருக்குள்ள வரும் அப்படி நேரா.
பாலசேனு
என்னது
பாலசேனை
பாலேசேனு.
பாலேசம் என்னென்ன நமக்கு தெரியாத ஊர்லாம் இருக்கு. அப்போ
அப்போ ஓ இடம் போங்க, ஃபுல்லாக ரோடு தான்.
ஃபுல்லாக அப்படி ஃபுல்லாக வரும் தானே.
ஓ ஃபுல்லாக.
சரி வாரோண்ணே, சரியா சந்திப்போம் இப்போ வாரோம். ஃப்ரெண்ட்ஸ் ஊரில் பேர்லாம் கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எதுவும் மிஸ்டேக்காக இருந்தால் அதை அழிச்சிட்டு அண்ணன் சொன்னதை மட்டும் நினைவில் வச்சு கொள்ளுங்க. இங்கே பாருங்க, காலையிலேயே வேலை செய்ய வந்திருக்காங்க. ஆனால் நாங்களும் வேலையாக தான் இருக்கோம். உங்களுக்கு சுற்றி காட்டுறதா எங்களுடைய வேலை.
இஞ்சாரு இந்த வீட்டை புக் பண்ணு வரேன்.
சரி, மண்டபத்தை புக் பண்ணுறதுக்குள்ள இந்த வீட்டை புக் பண்ணுங்கடா. டே ப்ரோ, மண்டபத்தை புக் பண்ணுவாடா, அந்த வீட்டை புக் பண்ணி தான் ஷே, சத்தியமாக சொல்கிறேன், இந்த வீடு வச்சிருக்கிறாங்க யாரும் வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பா இந்த வீட்டில் இருந்து உங்களோட வீட்டை பராமரிக்க சொன்னா நானே வந்து பராமரிச்ச இந்த வீட்டுக்குள்ளே இருக்கு.
வீட்டை தான் புக் பண்ண சொன்னாங்க. ரோட்டு ரோட்டில் இருக்கு.
நாங்கள் வந்துடா. சட், இதோட வியூ எங்கே கிடைக்க போகுது? என்ன ஒரு சொர்க்க பூமிடா இது. மெயின் ரோட்டில் போனா டே, நாளைக்கு எதுக்கு thanks சொன்னது இல்லைடா ப்ரோ. Thanks எப்படி எங்கே
இதால விட்றா. வீட்டை போய்
ஒத்தேடி ரோட்டை வீட்டை பார்த்துருமா? இது போய் எதால எதால வரும் தெரியலையே.
வீடு வாடகை கொடுக்கணும். வீடு
இல்லை ப்ரோ, இதுக்கெல்லாம் போனா அந்த இடத்து பாலம் ஒன்று தெரியுதுனே, அவரத்தை போயிட்டு வரும். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, வாய்க்காலுக்கு தண்ணி போகுது, வயலுக்கு தண்ணி போகுது வாய்க்கால.
பாக்கியால நீ போதுட்டேன். பாக்கியால நீ
இல்லை, அழ அழகை கண்டு நான் மயங்கிட்டேன்டா. நாங்கெல்லாம் பாருங்க வயலுக்கு நடுவால தான் போவோம். எங்களுக்கு அந்த வீட்டை விட்டு போகிறது மனசு இல்லையா? மழையும் வார மாதிரி கிடக்கு, அதுக்கப்புறம் வியூ கிடைக்க மாட்டதில்ல.
வீட்டுக்கார கட்டி வச்சு அடிக்க ஆறு அடிக்கிறது
அண்ணன் அடே என்னடா அது சைட்டெல்லாம் புல்லு.
தட்டுறாங்க சைட்டு.
ஆ நம்ம
அந்த ஒரு டயர் போய் போய் அந்த டயர் இதுக்கு ஏறிக்கு எனக்கு
இது கீழே அந்த மக்காட்டு இருக்கு தானே. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வியூவெல்லாம் பிடிச்சிருந்தா மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி கிராமங்கள்லாம் பார்க்குறதுக்கு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்த்துக்கொண்டே இருக்கீங்கன்னு தெரியுது எனக்கும். மழை வந்துட்டு இது எங்கடா போகுது?
போகுது அங்கேயோ. பாப்போம்.
டேய், இங்கே மழை பெய்ய போகுது, போனால் மாட்டிடுவோம். நான் சொன்னேன் தானே மழை மாட்ட போகிறோன்ட்டு. போட்டு எடுப்போம் உள்ளார போட்டு. டே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வியூவெல்லாம் அப்படியே பார்த்துட்டு வாங்க ப்ரோ. அந்த கிட்ட வயலோட சேர்த்த மாதிரி கொஞ்சம் காட்டு ப்ரோ, அப்படி காற்றடிக்குது. என்ன கொஞ்சம் மழை, நம்ம எங்கே போனாலும் நம்ம மழை தான் பெரிய கண்டனா இருக்குன்னடா. அது எங்களை கண்டன் தான் என்ன பிரச்சனை இப்போ? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம். அது மட்டும் இல்லை, இந்த மாதிரி வீடியோ பார்க்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு நீங்கள் பார்த்தா மட்டும்தான், வேறு யாருமே காட்ட மாட்டாங்க. ஏன்னா சிட்டியை தான் சுற்றி சுற்றி காட்டுவாங்க. பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள்.
மழை பெய்யுது நினைச்ச பாஞ்சு.
மழை பெய்யுது, நான் கிளம்புறோம். பாய்.